நான் வச்சிருக்கேன் பாரு ப்ரோ அங்கிள்.
வச்சிட்டீங்களா
வச்சாச்சு வச்சாச்சு.
அங்கிள் ஸ்டாலின் வேற லெவல், வேற லெவல்.
அங்கிள்? அப்படின்னா எல்லாம் வந்துருவாங்க இன்னைக்கு.
எல்லாரும் ஏத்தி விட்டு பேசு.
சும்மா ப்ரோ, அங்கிள் சார் ஃபயர்லாம் வேணாம், ஜோக்கரே எல்லாம் தூக்கிற மாதிரி எதனா வைங்க.
அப்படியா? ஸ்டார் வேணாமா
ஆனா இது நல்லா இருக்கும் ப்ரோ. டிவிகே டிஎம்கே வைங்க.
டிஎம்கே வேணாம் வேணாம், இதுவே நல்லதா இருக்கு.
ஐயா?
அங்கிள் சொல்லி நல்லா இருக்கா?
இப்ப கரண்டா வந்து அவங்களுக்கு எரிச்சல் வரக்கூடிய ஒரே வேர்டு இதுதான். இந்த வேர்டை பார்த்தா எல்லாம் குதிக்கிறானு.
ஆமா ஆமா ப்ரோ, இந்த ஓட பார்த்தா எல்லாம் வந்துருவாங்க.
தாய் மாநாட்டி கேட்பான். அவர் எங்க போயிட்டாரா? அவர் கீழே போயிட்டாரு. எது ப்ரோ எரிச்சலா வருது? டிவிகே பாண்டி சொல்லுங்க ப்ரோ.
அவனெல்லாம் சொல்ல விட்டீங்கன்னா அவன் நிறுத்த மாட்டான்.
என்ன ப்ரோ?
ஐயா வணக்கம் பாண்டி, ரொம்ப நாள் ஆச்சு பாத்து.
<laughs>
நல்லா இருக்கியா?
வணக்கம்.
பேசட்டும், யாரும் பேச மாட்டாங்க.
என்ன எப்படி போகுது? என்ன அங்கிள பத்தியா?
ஆமா ஆமா, அங்கிள் ஊர் ஊரா சுத்திட்டு இருக்காரு.
இல்ல இல்ல ப்ரோ, சும்மா தான் பேசினு இருக்கோம், டைட்டில் மட்டும் மாத்திருக்கோம்.
இல்ல, ஆனா நல்லா போயிட்டு இருக்குங்க. ஏன்னா கலப்படத்தை பார்க்கும்போது வேற மாதிரி சேஞ்ச், அது கேம் சேஞ்சர் ஆயிட்டு இருக்கு என்னை பொறுத்தவரை பார்த்தா. நேத்து வரைக்கும் அங்கிள் வந்து ஒரு வேலை பார்த்தாரு. அங்கிள் இப்ப பழைய அந்த வர்த்தக இதெல்லாம் கொண்டு வந்து இந்த என்னமோ இன்னைக்கு போய் தான் அங்கிள் கொண்டு வந்த மாதிரி காட்டிட்டு இருக்கானுங்க. பழசுக்கே இன்னும் வழி தெரியல. அங்கிள் புதுசுக்கு பழச முத்திர குத்துறாரு.
அங்கிள் போஸ்ட்ல வேற லெவல் கொடுக்குறாரே, அவர்கிட்ட தான் போஸ்ட்லாம் கத்துக்கணும்.
நீங்க அதாவது நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த சைடு நம்ம என்ன பண்ணோம், வாரிசு போட கோட் சூட் இதெல்லாம் போட்டோ எடுத்து போட்டோம். அது அப்படியே அங்கிள் என்ன பண்றாரு, அங்கிள் கோட் சூட்டோட இப்ப மாஸ்க் கட்டுறாரு.
ஆமா ஆமா அதேதான்.
நீங்க தான் கோட் சூட் போடுவீங்களா, நாங்களும் போடுவோம்டா, இருங்கடா உங்களுக்கு ஆப்போசிட்டா நாங்க ஒண்ணு போடுறோம் அப்படின்னு போடுறானுங்க.
எஸ் எஸ் பாண்டி ப்ரோ, இந்த சீமான் கொஞ்சம் சும்மாவே இருக்க மாட்டான், என்னன்னு தெரியல அவருக்கு இப்போ.
உங்களுக்கு விஷயம் தெரியாதா? இப்ப தம்பிகளுக்கு அறிவு வந்துருச்சு, தம்பிகளுக்கு மூளை வேலை செய்ய ஆரம்பிக்குது கொஞ்சம் கொஞ்சம். இப்ப கேக்குறானுங்க தம்பிகள் என்ன கேக்குறானுங்க, எதுக்கு விஜய் நம்ம கை வைக்கணும், நாளைக்கு நமக்கு காங்கிரஸோட விஜய் போயிடுவான்ற பயம் இருக்குதுன்னா நாளைக்கு போனதுக்கு அப்புறம் அடிக்கலாமே, இப்ப எதுக்கு நம்ம அவர் அந்த அளவுக்கு அடிக்கணும், அவசியமே இல்லாத வேலை எதுக்கு நம்ம செய்யணும், நம்ம இப்ப கொள்கை வழியா நம்ம மாறுறோம், இப்ப வந்து நாம திரும்பியும் ஒரு தவறான வழி கொண்டு போறாரு சீமான் அப்படின்னு கேள்வி கேக்குறானுங்க.
என்ன ப்ரோ சொல்றீங்க, உண்மையாவா?
என்ன நாட்டு ஏதோ தண்ணி மாநாடு என்னமோ சொல்லிட்டு இருந்தாரு, கடல் மாநாடா?
அது நீங்க கலாய்ச்சிங்களா, ஏன் கடலுக்கு மாநாடு போடக்கூடாதுன்னு கேக்குறாங்க.
ஐயோ, அதுதான் வந்து ஓட்டு போட போகுது இப்போ.
ஓ
நம்ம ராம்குமார் கடலுக்கு மாநாடுன்னாரு, ஏன் கடலுக்கு மாநாடு போட்டா என்ன தப்பு, கடல் எல்லாம் இதுவாகுது இல்ல, ஆமைகள்லாம் அங்க பரிதாபப்படுதுன்றாங்க.
இல்ல ப்ரோ, ஆடு மாடு கடலு அதுக்கப்புறம் மரத்தாய் வந்து ஓட்டு போட போகுது, நம்மளாம் போட மாட்டோம்.
அது வேற என்ன சொன்னாரு அது ப்ரோ, அது கூட எனக்கு காமெடி வரல. அது நாட்டு பாம்புகள் மாநாடு அப்படின்னாரு அவரு. அந்த வீடு எங்க இருக்குன்னு தெரியல.
இல்ல அவரு நீங்க தண்ணிக்கு மாநாடுன்னீங்களா, அதுக்கு வந்து ஏன் போடக்கூடாது, தண்ணி தானே இப்ப வியாபாரமாக்கப்படுது, தண்ணி இன்னைக்கு இலவசமா கொடுக்க வேண்டிய தண்ணியை வியாபாரம் பண்றாங்க, அதனால பல கம்பெனிகள் வந்து வளருது இல்ல, அது தப்பு தானே, அப்ப அதுக்கு மாநாடு போட்டே ஆகணும்னு சொல்லி தம்பிங்க வற்புறுத்துறானுங்க.
வீடு
நீங்க அண்ணனை ஐடியா இல்லாட்டி அண்ணனை வற்புறுத்துறாங்க.
ஐயோ
ஆனா கேள்வின்னு வரும்போது இப்ப கேக்குறானுங்க. ஏன்னா இப்ப நீங்க வந்து ஒரு விமர்சனம் வைக்கிறீங்க விஜய் அவர்கள் மேல, விமர்சனத்தை வந்து ஹெவியா போக போக என்ன ஆகுதுன்னா நம்ம சைட்ல இப்ப அபியூசிங் அது அதிகமாகுது, அது ரொம்ப தப்பு. விஜய் நாளைக்கு காங்கிரஸோட போனார்னா அப்ப எதிர்த்துக்கலாம், இப்ப எதிர்த்து நம்ம தேவையில்லாம பகையை வளர்த்துக்க வேணாம் அப்படின்ற முடிவுக்கு வரானுங்க.
வந்தா நல்லாதான் இருக்கும். லூஸ் மாதிரி பேச நம்மளால கேட்க முடியல.
இல்ல இல்ல, அவங்க வீக் ஆயிட்டாங்கங்க. இன்னைக்கு ஆரம்பத்துல என்டிகேக்கு இருந்த அந்த சோர்ஸ்ன்றது இன்னைக்கு என்டிகேக்கு அந்த சோர்ஸ் ஆன்லைன்ல இல்லாம போச்சு. காரணம் சீமானோட பல முடிவுகள். அது நாலா பங்கா பிரிஞ்சு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பாரிசாலன், அப்புறம் நாலஞ்சு அந்த ஐந்தாம் தமிழ் சங்கம் இப்படின்ற மாதிரி அந்த பிரிவெல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு ஒரு ஒரு இடத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா.
இன்னைக்கு நம்ம கிட்ட தான் வராங்கன்னா இல்ல, சீமான் தம்பிகள் நம்ம கிட்ட வரதை தாண்டி பாரிசாலன் பக்கம் போறது, அப்புறம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா தமிழ் தேசியவாதிகள்னு சொல்லிட்டு அந்த ஐந்தாம் ஒரு சில பேர் தான் நம்ம கிட்ட வராங்க.
ஒரு சில பேர் நம்ம கிட்ட வராங்க ப்ரோ.
அண்ணன் பாதிக்கப்பட்டது அதுலதான். நம்ம கிட்ட வர்றது வந்து ஹெவியா வராங்க.
ஆமா ஆமா.
அதே நேரத்துல அண்ணனால அண்ணனோட கருத்து சரியில்லைன்னு சொல்லிட்டு இன்னொரு தமிழ் தேசியத்தை தேடி போனா அங்க போறானுங்க.
ம். ஆமா ஆமா.
கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறோம், பாப்போம். நேத்து கூட ஏறனா ஒரு ஸ்பேஸ்ல அபியூஸ் பண்ணா இன்னைக்கு அவனுங்க போட்டு அடிக்கிறானுங்க. என்னதான் அவரோட பாண்டியன் அவர்களோட நாங்க நம்ம கருத்து வேறுபாடு பட்டாலும் ஃபேமிலி அபியூஸ் எல்லாம் போறானுங்க. இது ரொம்ப தப்பு, இது அண்ணனோட வழியில தான் இது தவறாகுதுன்னு சொல்லி நேத்து நமக்கு இதுவா சொன்னானுங்க. எனக்கு பரவாயில்ல, பேசுற அறிவு வந்துருச்சு அவங்களுக்கு, பரவாயில்ல அபியூஸ் பண்றீங்கன்றது தெரியுதா? எப்பயாவது ஒண்ணும் கேட்கலையா?
எந்த ஸ்பேஸ்ல பண்ணி?
நான் எதுவுமே கேட்கல. போனேன், என்னங்க அண்ணன் வந்து இந்த மாதிரி பாம்பு கொத்துனா 3 நாள் ஆனாலும் பயப்படாம இருந்தா விஷம் ஏறாதுன்னு. வேணா மாநாடு அடுத்த மாநாட்டுல 2-3 பாம்பை உள்ள விட்டு 4 கொத்து வாங்குங்க, கத்தாம இருங்க, விஷம் ஏறுதா இல்லையான்னு செக் பண்ணி பாத்துருவோம்னு சொன்னதுக்கு மியூட்டை போட்டுட்டு ஃபேமிலி அபியூஸ். ஐயோ என்ன அபியூஸ் பண்றான் டேய், இதான் அண்ணன், இதான் பிரபாகரன் தம்பின்னு சொன்னியாடா நீ.
யார் யார் பேசுனது?
நம்ம இவன் அந்த அமரன் ஒருத்தன் சுத்தம் பாரு, பைத்தியம் ஆட்டோக்காரன், அந்த ஈழத்து தமிழர்கள்ட்ட இருந்து ஆட்டோ வாங்கி அவங்க இது பண்ணி ஃபண்டு பண்ணி ஆட்டோ வாங்கி ஓட்டிட்டு இருக்கான் சென்னையில. யாரும் தெரியல.
அவனா?
ஸ்டாலின் அவங்க குடும்பத்தை அபியூஸ் பண்ணி கேஸ் வாங்கிட்டு இப்ப பரவாயில்ல வெளில சுத்துது.
ஓகே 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 ஓகே, அவனா?
நீ இன்னைக்கு கூகுள் வேணா போட்டு பாரு, என்டிகே அபியூசர் உமன் அபியூசர்னு ஃபர்ஸ்ட் இடம் தான் அவனுடைய தான் வரும்.
ப்ரோ கீழே பாத்தீங்களா? கீழே ஒருத்தர் ஐடி பாத்தீங்களா? வெற்றின் ஐடி டிபி பாத்தீங்களா?
ப்ரோ எங்க பாருங்க, நீ அதிகமா கீழே பார்த்தேன்னா உனக்கு நீ போக போக நம்ம பையன் தான் போல யாரோ ஒருத்தர்.
பாத்தீங்களா?
கீழே பார்க்க
நம்ம படுத்ததா ஓரடியில் ஓடு காட்டி அது ரஜினி வச்சு போட்டிருக்க அப்படி.
இல்ல இல்ல இல்ல, அதுக்கு நம்ம எதுவும் பண்ண முடியாது. அவனுங்க நம்ம வந்து எதுவுமே பண்ணாத போது நம்மள கூட கடிக்கிறானுங்க. அந்த சைடு பார்த்தோன்னா சாட்டையை வந்து செருப்பால் அடிக்கிறான். நாங்க மிரட்டினால தான் ரஜினி ஓடுனார், அது தெரியும் உங்களுக்கு, ரஜினிக்கே தெரியுங்க அப்படின்றான். அதை எவனுமே கேட்கலங்க, கேள்வியே கேட்கல.
ப்ரோ எல்லாம் போய் புருட்டு எல்லாம் பண்றானுவோ.
கபிலன்னு ஒருத்தன், கபிலன்னு ஒரு ஊர் ஓடுகாலி நாய் இருக்கு. அந்த நாய் வந்து நம்ம பயந்துக்குன்னு ஒரு 3 மாசம் ஓடி போய் ஒளிஞ்சிச்சு. சரி நம்மளதான் அடிக்குது, நம்ம ரசிகர் வருதுன்னா ரஜினியை ஒருத்தன் கேவலப்படுத்துறான். ரஜினி ஓடுனதே என்டிகே பார்த்து பயந்துன்னு. அதுக்கு தான் நான் கீழே கேட்டுவிட்டேன், டேய் இவனுங்களுக்கெல்லாம் இந்த சப்ப பசங்களுக்கெல்லாம் கூட பயந்துன்னு ஓடுனீங்கன்னு கேட்டதுக்கு அந்த நாய் ரியாக்ட் பண்ணுவான்னு பார்த்தா ஒரு ரியாக்ஷன் காணும். அதுவே நம்ம அன்னைக்கு நம்ம அண்ணன் வந்து மாநாட்டுல வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் சொன்னாரு. அதாவது நான் ஒன்னும் அடைக்கலம் தேடி வரல, படைக்கலத்தோட வந்திருக்கேன்னு. அதுக்கு கமல்ஹாசன் ஃபேனை போட்டு, டேய் வாங்கடா கமல் ஃபேன்ஸ் வாங்கடா, உங்களுக்கு நாங்க சப்போர்ட் பண்றோம், வந்து கேள்வி கேளுங்கடா, வாங்கடா ப்ளீஸ்டா வாங்கடா.
எனக்கு டேய் சிரிப்பு தாங்கல. கமல் ஃபேன்ஸ் ஏன்டா தேவையில்லாம இருக்கிற? அது கமலே கண்டுக்காம போயிட்டாரு. நீங்க ஏன்டா கத்துறீங்க? அவனு ஓர் அணியில் ஒரு கூட்டத்தை சேர்க்கிறானுங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா சென்னை பையன் என்ன பண்றான், திமுக காரன் எல்லாரையும் திமுக ஆள் இல்லைன்னா என்ன பண்றான், எல்லா ஃபேன்ஸ் கிளப்லயும் போயிட்டு எங்களுக்காக நீங்க பேசுங்க, நான் தலைமையில சொல்லி உங்களுக்கு ஒரு அமௌண்ட் வாங்கி தரேன் அப்படின்றான்.
ஆ.
ப்ரோ ஒருத்தர் வீடியோ எடிட் பண்றது கூட ஆள் சேர்த்துறான்.
இல்ல அதுதான் அவன் ஆள் திமுக ஆள் இல்ல, திமுக ஆள் இல்லைன்ற பட்சத்துல இப்போதைக்கு தலை ஃபேன்ஸை போய் அப்ரோச் பண்ணியிருக்கிறான்.
அதான் அதான்
அது வந்து அது என்கிட்ட ஆடியோ ஒன்று நான் போட்டேன்.
நம்ம ஆளுங்களா போயிட்டு நான் வேணா எடிட் பண்றேன், ஆனா உங்களுக்கு எதிராக எடிட் பண்ணுவேன்றானுங்க.
அது ஏங்க அஜித் ஃபேன்ஸ் கிட்ட போயிட்டு திமுக வந்து எங்களுக்காக வேலை செய்யன்னு கேட்டிருக்கானுங்க. அதுக்கு அவனுங்க என்ன சொல்லிட்டானுங்க, நான் அதிமுக காரன், நாங்க எல்லாரும் அஜித் ஃபேன்ஸ் அதிமுக காரன் சொல்லி ஆட்டி வாட்டிருக்கானுங்க.
பரவாயில்லையே, இந்த அசிங்க தேவையா?
அதிமுக காரன் அவனுங்க என்ன பண்றாங்க இருக்கிறானுங்க.
ப்ரோ ப்ரோ திமுகலே இருக்கானுங்க ப்ரோ.
ஆனா மோஸ்டா அஜித் ஃபேன்ஸ் அதிமுக காரன் தான் சொல்லிப்பானுங்க. ஏன்னா அதிமுக வந்து அவனுங்க ஜெயலலிதா மூலியமா அஜித் கொஞ்சம் இதுவா இருந்துச்சு.
ஆ ஆமா ஆமா அது
இன்னொன்னு என்னன்னா அவங்களே இப்ப கேட்கறானுங்க அஜித் ஃபேன்ஸ் அதிமுக தயவு செஞ்சு நீங்க உங்க ஐடி விங்களை பேசி எங்களை சேர்த்துக்கோங்க, நாங்க உங்களுக்காக பேசுறோம் அப்படின்னு அவனுங்க போய் கேட்கறாங்க. அந்த ஆடியோ கூட நான் போட்டேன்னு நினைக்கிறேன், என்னோட டிஎல் இருக்கும்.
ப்ரோ இப்ப அவங்களுக்கு கூட ஹேட் பண்றது இது பண்றதெல்லாம் விருப்பம் இல்லை ப்ரோ.
எங்களுக்கு நீங்க காசு கூட, எங்களுக்கு நீங்க காசு கூட இல்ல அவனுக்கு மெயினா சொல்றது, எங்களுக்கு நீங்க காசு கூட தர வேணாம், திமுக எங்களால போய் வேலை செய்ய முடியாது, அது பேரை கேட்டாலே சீன் இருக்கு எனக்கு, நீங்க அதிமுக பேசி எங்களுக்கு ஒரு இது பண்ணி கொடுங்க அப்படின்றானுங்க.
ஏ இவனுங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இந்த மூத்த பத்திரிகையாளருங்க ஒரு ரெண்டு பேர் சுத்திட்டு இருக்கானுங்க. இந்த முக்தாரை தூக்கி போட்டு அடிக்கணும்டா கொஞ்சம். அவனை வந்து போன் நம்பர் இருக்கு, யாரெல்லாம் போன் பண்ணும்போது தயவு செஞ்சு போன் பண்ணி இந்த நாயை நாலு கேள்வி கேளு.
ஐயா நேத்து நம்ம மாநாட்டுல ஒருத்தர் இறந்ததாக அந்த கணக்கு வந்துச்சுல, இப்ப முக்தார் கூட வந்தவர். நான் அது ஏற்கனவே அந்த மாநாடு நடந்த அன்னைக்கே நான் ட்வீட்டா போட்டேன்.
ஆ,
இந்த இறப்புல எனக்கு சந்தேகம் இருக்கு.
ஆ, ஆ.
நான் அதை ட்வீட் போட்டு அதை நான் மேல கூட என்னோட டிஎல் போய் பாத்தீங்கன்னா நான் மேல கூட போட்டுவிடுறேன். என்னன்னு கேட்டேன்னா, இந்த நியூஸ் எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு.
ம்,
ஏன்னா ஒரு மனுஷன் சாதாரணமா போனவன் ஆக்சிடென்ட்ல சாகல, எந்த விதமான இதுவும் கிடையாது.
ம்.
திடீர்னு ஒரு புதற்குள்ள இருந்து அவன் பாடி எடுக்கிறான்னா அவன் தவெக மாநாட்டுல இருந்து வந்தான்னு நீங்க சொல்றீங்கன்னா, அப்ப திடீர்னு ஒருத்தன் உள்ள இருந்து எப்படி அந்த புதற்குள்ள எப்படி சாக முடியும்? எனக்கு இதுல சந்தேகம் இருக்குன்னு சொல்லி நான் ட்வீட் போட்டிருந்தேன். இன்னைக்கு அதே மாதிரி அந்த சந்தேகம் வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. முக்தார் கூட வந்தவன் மர்மமான முறையில இறந்துருக்காங்க, அதுக்கான விசாரணை எடுக்கணும்னு சொல்லி அவங்க சைட்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. சோ நம்ம மாநாட்டுக்கு வர மோஸ்டா இந்த இறப்புகள் வந்து எனக்கு அதுல நிறைய சந்தேகங்கள் என்னன்னா, மாநாட்டுக்கு வந்தா இந்த மாதிரி இறப்பை கணக்காடணுன்றதுக்காகவே ஆளுங்கட்சியாளர் இருக்கட்டும் எதிர்கட்சி யாரோ ஒரு கட்சிகள் வந்து வேலை செய்ய தோணுது. தவெக மாநாட்டுக்கு போறவங்க இறந்து காட்டுறவங்க கணக்கு காட்டணுன்றதுக்காகவே ஏதோ ஒன்று பண்றானுங்களோன்னு தோணுது. ஏன் மாநாடு சிவகங்கைக்குள்ள
இல்ல அது அவனை தூக்கி விசாரணை பண்ணல கூட, இல்லடா கூட போனவன.
இல்ல அந்த முக்தார் பையன் தான் கொன்னு இருப்பான்.
ஐயோ இல்ல இல்ல அந்த மாதிரி பேசிடாதீங்க, நான் அப்படி சொல்ல.
ம்.
கூட இவனுக்கு கூட்டு போய் விசாரிக்கணும்ல, இவன் கூட போயிருக்கானா?
இல்ல இல்ல முக்தார் தான் கொன்னு இருப்பான்னு 90% யோசனை வருது. ஏன்னா இவன் வற்புறுத்தி கூட்டு வந்திருக்கிறான், வற்புறுத்தி ஒருத்தனை கூட்டு வந்துட்டு அவன் கூட தான் அவன் போயிருக்கிறான். கூட வந்தவன் எப்படி இறந்திருக்கிறான்?
ப்ரோ ப்ரோ கூப்பிட்டவங்க மட்டும் இல்ல, அவர் பேரை மாத்தி முஸ்லீம் பேர்ல கொண்டு வந்திருக்கான்
அதை விட அதான் சொல்றேன், ஒரு சமுதாயத்தின் காரணம் இதுலதான் வந்திருக்கிறான். இன்னொன்னு நான் என்ன சொல்றேன், முக்தார் கூட வந்த ஒருத்தன் செத்து இருக்கிறானா, எப்படி செத்தான், என்ன காரணம், ஒண்ணுமே தெரியாம அவன் பாடியை கொண்டு போய் நீ கொடுப்பியா?
ஒரு மத கலவரத்தை இது பண்றதுக்காக.
அதுதான் சொல்றேன். நீ அவனை
இத விசாரணை சரி, இத வந்து ஆளுங்கட்சி துணையோட இருந்துச்சுன்னா இப்ப அது விசாரணை அப்படி இப்படி மாறி போயிடும். பட் ஆனா விசாரணை சரியான முறையில் போச்சுன்னா முக்தார் குற்றவாளி நிரூபிக்கப்பட்டா உள்ள தூக்கி போட்டுருவானுங்க. ஆனா இது விசாரணை இது கேஸ் ஸ்ட்ராங் பண்ணணும்.
இல்ல, அவன் உயிர் போயிருக்கு, அவன் சந்தேகம் இருக்குன்னு ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க. அந்த கேஸ்க்கு அவனை அரெஸ்ட் பண்ணணுமா வேண்டாமா? கூட போனவன் தானே ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் பண்ணணும்.
அவனை அரெஸ்ட் பண்ண, அவனை சந்தேகத்தின் பேர்ல விசாரிக்கணுங்க, விசாரிக்கலாம்.
சந்தேகம் இருக்குன்னா
ஆனா அதை தாண்டி அதை ஆதாரங்களை சேர்க்க வேண்டியது காவல்துறையோட வேலை. காவல்துறை இதை வந்து சரியான முறையில் விசாரிச்சு என்ன ஆச்சுன்னு ஏதாச்சுன்னு உடனே அதுக்கான இது தீர்வை வந்து கேஸோட ஸ்டெப்ஸை முதல்ல இது பண்ணணும். முதல்ல அட்லீஸ்ட் ஒரு படியாவது நாங்க எடுத்து வச்சோன்றது மாதிரி போலீஸ்காரங்கிட்ட இருந்து ஏதாவது ஒன்று சொல்லணும். சிசிடிவி செக் பண்ணணும். அந்த பாடி அவர் அந்த இடத்துல இறக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்துக்கு எப்படி போனாருன்ற காரணத்தை தெரிஞ்சுக்கணும்.
இது வந்து அதான் பொறுப்பு டிஜிபி போடுறாங்க.
எனக்கு இந்த இப்போ இருக்கிற சூழ்நிலையில திமுக ஆட்சியில இருக்கிற காவல்துறை மேல நம்பிக்கை இல்லை. அதாவது என்ன எதனாலன்னு கேட்டா முழுக்க முழுக்க கட்சிகளோட பேர்ல வந்து கட்சிகளுக்கு வேலை செய்யற வேலையை தான் செய்யறாங்க. இதை வந்து ரொம்ப டவுனா சொல்லணும்னா சொல்ல வேணாம்னு பாக்குறேன், வேணாம். அது அந்த வார்த்தைக்கு அப்புறம் நம்ம ஏதாவது சொல்லிட்டோம்னு சொல்லிட்டு நம்ம மேலே இது பண்ணுவானுங்க. ஆனா காவல்துறை முழுக்க முழுக்க இன்னைக்கு ஆளுங்கட்சிக்கு பயந்துக்கின்னு ஆளுங்கட்சியில உள்ளவன் எது பண்ணாலும் சகிச்சுக்கின்னு மற்ற அதே பொதுமக்கள் ஒரு நியாயமான விஷயத்துக்கு போராடுறாங்கன்னும் போது அவங்கள போட்டு அடிக்கிறதும் துன்புறுத்துறதும் நம்ம என்னமோ இன்னமும் சுதந்திரம் வாங்காத இந்தியா மாதிரி இருக்குது. சுதந்திரத்தப்பதான் அடி வாங்கணும், மிதி வாங்கணும், நசுக்கணும். இன்னைக்கு சுதந்திரம் பெற்றும் இன்னைக்கு ஒரு நியாயமான கோரிக்கையை முன்னெடுத்து ஒரு நம்மளாவது பரவாயில்ல, நம்ம போராட்டங்கள்லாம் ரொம்ப அகிம்சை வழியில ரொம்ப அமைதியா நடக்கும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா வடக்கனுங்களோட போராட்டங்களை பார்க்கும்போது நம்ம போராட்டங்கள் எவ்வளவு மேலுன்னு காவல்துறைக்கு புரியணும்.
ம்.
நம்ம மக்கள் எந்த அளவுக்கு அவங்க மரியாதை இதுவா மரியாதையா நடத்தணுன்றதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா இங்க பாருங்க, கள்ள தூக்கி அடிச்சானுங்க. அத்தனை கிட்டத்தட்ட 17 காவல்துறைக்கு வந்து இன்ஜூரி ஆயிருக்கு. இதுவே நம்ம மக்கள் அந்த மாதிரி விஷயங்களுக்கு போறான்னா வெறும் அந்த சத்தம் மட்டும் தான் இருக்குமே தவிர யார் மேலேயும் அடிதடியோ இல்லை கள்ள தூக்கி எறியோ இந்த மாதிரி இது நடக்காது.
ம்.
கம்பேரிட்டிவ்லி நம்ம எவ்வளவு இதுன்னு காட்டணும், பார்க்கணும். ஆனா நம்ம மக்கள்கிட்ட தான் வந்து இவனுங்க வீரத்தை காட்டுவானுங்க. நெஞ்சில உதையிறது, பெண்கள் கூட பார்க்காம மார்ல உதையிறதா இருக்கட்டும், அவங்க வயிற்றுல மிதிக்கிறதா இருக்கட்டும், இது ரொம்ப மோசமான செயல். இதுக்குதான் காவல்துறை வந்து அனுபவிக்குது. ஆனா கண்டிப்பா சொல்றேன், இதுக்கப்புறம் யார் ஆட்சிக்கு வந்தாலும் காவல்துறையை வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணணும். திமுக ஆட்சிக்கு வந்தா சத்தியமா நடக்காது. திமுக ஆட்சிக்கு வந்தா காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா அடியாட்களாகவும், அப்புறம் ஊர்ல இருக்கிற எல்லா பொறுக்கிகளும் பாத்தீங்கன்னா கட்சிகளையும் இருப்பானுங்க. கொலை கலாச்சாரம்
ஏன் அது வந்து திமுக வரலாறே அப்படிதான்க்கா. அப்படிதான். என்னைக்கு வந்து திமுக ஆட்சிக்கு வருதோ அந்த நேரத்துல.
இல்ல, அதான் உண்மைதான். இன்னைக்கு திமுக எல்லா டைம்லயும் பாருங்க, திமுக ஆட்சிக்கு வந்துட்டாலே வெடிகுண்டு கலாச்சாரம், கத்தி, போதைப் பொருள், கஞ்சா எல்லாமே வந்துரும். அது எங்க